மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. வரும் நவம்பர் 12ஆம் தேதியில் இருந்து மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் பணம் வழங்கப்படும் அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்து உள்ளன. இதற்கான களப்பணி முடிந்துவிட்டது. இதற்கு இடையே மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விண்ணப்பங்களை எளிதாக பின்வரும் வழியில் அறிய முடியும். இந்த திட்டத்தின் இணையதளமான பக்கத்திற்குச் சென்றால் இரண்டு முக்கிய பிரிவுகளை காணலாம். புதிய முகாம்களின் விவரங்கள் மற்றும் உங்கள் மனுவின் நிலை. இதில் உங்கள் மனுவின் நிலை என்ற பிரிவை தேர்வு செய்தால் அது தமிழக முதலமைச்சரின் உதவி மைய இணையதளமான பக்கத்துக்கு உங்களை அழைத்துச் செல்லும். இந்த பக்கத்தில் முதன்முறையாக பயன்படுத்துபவர்கள் பதிவு செய், ரெஜிஸ்டர் என்பதை கிளிக் செய்து தங்கள் பெயர் மற்றும் அலைபேசி எண் போன்ற விவரங்களை பூர்த்தி செய்து கணக்கை தொடங்க வேண்டும். பதிவு செய்த பிறகு பயனர்களுக்கு இரண்டு தேர்வுகள் ஆங்கிலத்தில் காண்பிக்கப்படும். குறையை கண்காணி, ட்ராக் கிரீவன்ஸ் மற்றும் குறையை பதிவு செய், ஃபைல் அ கிரீவன்ஸ். இதில் குறையை கண்காணி என்பதை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் பதிவு செய்த அலைபேசி எண்ணை பயன்படுத்தி உள்நுழையலாம். உள்நுழைந்தவுடன் நீங்கள் சமர்ப்பித்த மனுவின் தற்போதைய நிலையை தெரிந்து கொள்ள முடியும். மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது பரிசீலனையில் உள்ளதா என்பதை இதன் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் பயனாளிகள் பட்டியலை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு தயாராகி வருகிறது. புதிதாக பெறப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வரும் நிலையில் விரைவில் இறுதி லிஸ்ட் வெளியிடப்படும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் 15 வரை மாநிலம் முழுவதும் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் கிட்டத்தட்ட 28 லட்சம் புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. புதிய விண்ணப்பங்களை பதிவு செய்யவும் தேவையான ஆவணங்களை கொடுக்கவும் இந்த முகாம்கள் பெண்களுக்கு உதவியுள்ளன. பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகளை அரசு தொடங்கியுள்ளது. இந்த சரிபார்ப்பு பணியில் வருமான விவரங்கள், முகவரிச் சான்றுகள் மற்றும் தகுதி அளவுகோல்கள் ஆகியவை கவனமாக ஆய்வு செய்யப்பட்டது. புதிய பட்டியல் அறிவிக்கப்பட்டவுடன் டிசம்பர் 13 முதல் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் 1000 கிடைக்கும். இந்த நடவடிக்கை ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதிச் சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் உரிமைத் தொகை திட்டம் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்களை சென்றடைந்துள்ளது. இந்த விரிவாக்கத்தின் மூலம் ஆரம்ப கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய அல்லது காலக்கெடுவை இழந்த அதிகமான பெண்களை சென்றடைய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது.